சங்கரன் கோவிலில் தேரோட்டம், பக்தர்கள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருள்மிகு சங்கர நாராயணசுவாமி திருக்கோயில் ஆடித்தபசு திருவிழா தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தென் தமிழகத்தில் முக்கிய சிவ திருத்தலங்களில் ஒன்றான சங்கரன்கோவில் சங்கர நாராயணசுவாமி திருக்கோவிலில் ஆடித்தபசு திருவிழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஒவ்வொரு நாளும் மண்டகப்படித்தார்கள் சார்பில் மண்டகப்படியில் எழுந்தருளும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், மகா தீபாராதனைகள் நடைபெற்று ஒவ்வொரு நாளும் அலங்கரிக்கப்பட்ட வெவ்வேறு வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. அரியும் சிவனும் ஒன்று என்ற தத்துவத்தை உணர்த்தும் விதமாக பனிரெண்டு நாட்கள் நடைபெறும் ஆடித்தபசு திருவிழாவில் ஒன்பதாம் திருநாளான இன்று அதிகாலையிலேயே ஐந்து மணிக்கு கோமதி அம்பாள் திருத்தேருக்கு எழுந்தருளினார். சங்கரன் கோவில் மட்டுமில்லாமல் சுற்றுப்பகுதியில் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் நமசிவாய எனும் கோஷத்துடன் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.